இப்போ அணியின் தலைவிக்கு மிகப்பெரிய பொறுப்பு வந்துருச்சு. ஈக்குவலா போயிட்டு இருக்க டீம் வச்சுக்கோங்களேன், வின்னிங் ஷாட் யார் அடிக்கிறது இல்லையா? அந்த ஒரு ரன்னு, அந்த லாஸ்ட் பால் அவுட்டு வெற்றியை தீர்மானிக்கும் இல்லைங்களா? அடிக்கிறதுக்காக வராங்க. உங்களுடைய பலத்த கரகோஷங்களுடைய திருமதி ஜான்சி ராணி அரசாங்கமே என்ற அணியை தூக்கி நிறுத்துவதற்கான இறுதி பேச்சாளராக வராங்க.
அனைவருக்கும் அன்பான இனிய மாலை வணக்கங்கள். பொண்ணு பார்க்க போகும்போது தலையில டை அடிக்காம நேர்மையாக பொண்ணு பார்க்க சென்ற ஆனந்த் ஐயா அவர்கள் நாளையிலிருந்து ஊருக்கு எங்காவது போகும்போதும் வெளியூருக்கு போகும்போதும் வீட்டு கதவு அந்த அணியில இருக்கிற நாலு பேருமே கதவெல்லாம் பூட்ட மாட்டாங்க, திறந்து வச்சுட்டு தான் போவாங்க. கதவு இல்லாத வீடும் இல்லை, அரசாங்கம் இல்லாத நாடும் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு தனி மனிதனும் நேர்மையா இருக்கிறாங்க. நீங்க செயினை கீழே போட்டு போனா கூட எடுத்துட்டு வந்து கையில கொடுத்துடுவான். எல்லாரும் நேர்மையா. நீங்க எங்கேயுமே பூட்ட வேணாம், வண்டியை பூட்ட வேணாம், உங்க பர்ஸ அப்படியே கீழே வச்சிடலாம். அத்துணை பேரும் நேர்மையான மனிதர்கள் வாழ்கிறார்கள். வாழ்த்துக்கள். நீங்க என்ன சொன்னீங்க, செயினை ஒருத்தர் கொண்டாந்து கொடுத்துட்டாருன்னு சொன்னீங்கல்ல. நம்ம சென்னை போர்ட் அத்தாரிட்டி நம்ம எதிரில் என்ன வந்து விழுந்தாலும் அது யாருக்குரியதுன்னு கொண்டு போய் கொடுக்கக்கூடிய நிலைமையில் தான் நம்மை வைத்திருக்கிறது. அந்த அளவிற்கு நம்முடைய பேங்க் பேலன்ஸ் ஒவ்வொரு மாதமும் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. நிச்சயமையா. அடுத்து அடுத்த வேலை சாப்பாட்டுக்கே வழி இல்லாத இருக்கான் பாருங்க. அவன் எதிரில் வந்து அந்த செயினை போட்டு பாருங்க. அவனுக்கு பசிக்கு அந்த செயினை உபயோகப்படுத்தி உணவு அருந்துவானா, இல்லை யாராவது இந்த செயினை இருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லைன்னு சொல்ல, நான் ஒட்டுமொத்தமாக பேசுகிறேன். அடுத்தது வனிதா அம்மா சொன்னாங்க, அனி அரசாங்கத்திற்கும் நேர்மைக்கும் சம்பந்தம் இல்லைன்னு. அம்மா, உங்களுக்கு நான் பணிவன்புடன் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். அரசாங்கம் தான் நேர்மை, நேர்மையின் மறுபெயர் தான் அரசாங்கம். இதை நீங்கள் போக போக புரிந்து கொள்வீர்கள். சிவன் அவர்கள் குழப்பியதால் குழம்பிய மக்கள் அணியிலிருந்து பேசிய உமா அம்மா அவர்கள் மிக சிறந்த முறையில் தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்து சென்றுள்ளார். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சென்னை துறைமுக ஆணையம் மற்றும் காமராஜர் துறைமுக நிர்வாகம் இணைந்த கண்காணிப்பு விழிப்புணர்வு வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பான இந்த பட்டிமன்ற நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பார்வையாளர்கள் அத்துணை பேருக்கும் அன்பான இனிய மாலை வணக்கங்கள். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். தாயகம் காப்போரின் தாழ் பணிவோம், யாவும் தனக்கென நினைப்போரை சிறையிடுவோம். இந்த ரெண்டு கருத்துக்கள், இதுதாங்க கொள்கை, இந்த அரசாங்கத்தின் கொள்கை. இந்த கொள்கையை கருத்தில் கொண்டு நாட்டு மக்கள் அத்துணை பேர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும் என்ற சிந்தனையை கருத்தில் கொண்டு எத்தனை திட்டங்கள், எத்தனை எத்தனை சட்டங்களை நிறைவேற்றி அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறது நம்முடைய அரசாங்கம். ஆக நேர்மையான சமுதாயத்தை உருவாக்குவதில் பெரும் பங்கு வகிப்பவர்கள் அரசாங்கமே என்ற அணியில் என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்த வந்துள்ளேன். இந்த பட்டிமன்றம் ஆரம்பிக்கும் போதே நடுவர் ஐயா ஒரு கேள்வி கேட்டாரு, நேர்மைனா என்னங்க அப்படின்னு. நிச்சயம் அமாம் சோப்பு இல்லைங்க ஐயா. கடல் நிறைய மீன்கள் இருந்தாலும் பறவை தன் தேவைக்கு ஒரு மீனை மட்டுமே கொத்திச் சென்றது. நேர்மையான ஒரு செயல். பண பரிவர்த்தனைகளுக்கு மட்டுமல்லாமல் மனம், வாக்கு, செயல் அத்துணையிலும் கடைப்பிடிக்கப்பட வேண்டிய ஒரு பண்பு. தவறு செய்ய வேண்டிய சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் வசதியும் இருந்தாலும் கூட தவறு செய்யாதவனே நேர்மையான மனிதன். இப்படிப்பட்ட பண்புகளுடன் கூடிய மனிதர்கள் மனித சமுதாயத்தை மரபணு சான்றுகளின்படி இருநூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய மனிதர்களாலும் மனித சமுதாயத்தாலும் உருவாக்க முடியும் என்றால், ஐயா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். சேர சோழ பாண்டிய காலத்தில் வாழும் மன்னர்கள் எதற்குங்க? வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி என்று. அதாவது இந்த உலக உயிர்கள் எல்லாம் எப்படி மழையை எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றனவோ அதை போல ஒவ்வொரு மக்களும், இந்த நாட்டில் உள்ள மக்களும் மன்னனுடைய செங்கோலை, அவனுடைய நீதி நெறியை எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றன என்று. ஒரு நாடு என்று எடுத்துக்கொண்டால் வேண்டும் மன்னன். மன்னன் அப்படி என்னங்க நீதி நெறியோட வாழ்ந்துட்டாங்க, என்னங்க அப்படி உதாரண புருஷர்களாக அவர்கள் இருந்து விட்டார்கள் என்றால் உங்களுக்கு ஒரே ஒரு உதாரணம். மனுநீதி சோழனுடைய மகன் இளவரசன் வீதி விடங்கன் தேரோட்டி செல்லும் பொழுது அந்த தேர் சக்கரத்தில் ஒரு கன்று இருந்து விட்டது. அனைவரும் அறிந்த விஷயம். ஆராய்ச்சி மணியை அடித்து நீதி கேட்ட அந்த பசுவின் வேதனைக்கு சமமான தண்டனையை தர எண்ணி அரசன் மகன் வீதி விடங்கனை தேர் சக்கரத்தில் இட்டு கொன்றான். நீதிக்கும் நேர்மைக்கும் சோழன் கொடுத்த முக்கியத்துவம். சரி, அப்படியே கொஞ்சம் தள்ளி வாங்க. பஞ்சாயத்து எதற்கு? நாட்டாமை எதற்கு? கிழார் என்று சொல்லக்கூடிய உள்ளூர் நிர்வாகத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்ற பொறுப்பு எடுக்கின்ற கிராம தலைவர்கள் எதற்குங்க? மக்களை எல்லாம் பார்த்துப்பாங்களே. ஐயா, வழக்குகள் வழக்காடுகள் வழக்குகள் எதற்கு? வழக்காடு மன்றங்கள் எதற்கு? சட்டம் எதற்கு? ஒழுங்கு எதற்கு? காவல்துறை எதற்கு? காளிதாஸ் எல்லாத்துக்கும் பதில் கண்டிப்பா நீங்க சொல்லிட்டு தான் உங்கள் உரையை ஆரம்பிக்கணும். பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப அப்படின்னு ஒரு தொல்காப்பிய நூற்பா சொல்லுது. ஐயா, கரணம் என்றால் இந்த இடத்துல வந்து திருமணம் என்று ஒரு பொருள் வருகிறது. திருமண உறவில் ஏற்படும் தவறுகளையும் பிழைகளையும் அறிந்த பெரியோர்களும் மூத்தோர்களும் திருமண சடங்கு அப்படிங்கிற ஒரு முறையை ஏற்படுத்தினார்னாங்க.
இன்னும் உங்களுக்கு சரியா புரியலனா இந்த இடத்துல இந்த பட்டிமன்றத்துல நேர்மையான சமுதாயத்தை உருவாக்குபவர்கள் மக்களா அரசாங்கமா என்ற கேள்விக்கு மக்களாகிய நாங்கள் எட்டு பேருமே அப்படி ரவுண்டா உட்காந்து பேசி அந்த பஜ்ஜியும் அந்த கொடுத்த போண்டாவையும் டீயும் சாப்பிட்டு நாங்க ஒரு முடிவுக்கு வந்துடலாம்லே. ஆனாலும் எங்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி சிந்தித்து சீர்தூக்கி இது சரி இது தவறு என்று பதில் சொல்லக்கூடிய நடுவராகிய அரசாங்கம் எதற்குங்க? எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி சேரு, அவங்களுக்கு வேற மாதிரி சேரை போட்டு உட்கார்ந்து இருக்கீங்களா ஐயா? ஆக இன்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் சொல்லுவாங்க. அதன் அதன்படி ஒரு நாடு என்று எடுத்துக்கொண்டால் அரசாங்கத்தின் பங்கு அதிமுக்கியம். ஆக அரசாங்கம் என்பது ஒரு சமூகத்தை ஆளும், சட்டம் இயற்றும், நிர்வாகம் செய்யும், நீதி வழங்கும் ஓர் ஒழுங்கமைக்கப்பட்ட அமைப்பு. இதோட வேலைக வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஒவ்வொரு தனி மனிதனும், அதாவது விட்டுட்டு போன செயினை கொண்டு வந்து கொடுத்துட்டாருன்னு பாத்தீங்க, ஆனந்தையா சொன்னார்ல, ஒவ்வொரு தனி மனிதனையும் தன்னிறைவு பெற செய்வதற்காக இந்த அரசாங்கம் பொதுப்பணி, போக்குவரத்து, நிதி, மின்சாரம், கல்வி, கல்வின்னு ஒரு வார்த்தை வருது, கல்வி எல்லாருக்கும் போய் சேரனா கல்வி கிடைக்காத எத்தனையோ மேதைகள் வீணடிக்கப்படுகிறார்கள். கல்வி, விளையாட்டு என்று அனைத்து துறைகளிலும் தன் கவனத்தை செலுத்தி திட்டங்களையும் சட்டங்களையும் தீட்டி நிறைவேற்றி கொண்டிருக்கின்றன அரசாங்கம். இன்னும் கள்ளக்கடத்தலை ஒழிக்கணும், பணவீக்கத்தை கட்டுப்படுத்தணும், பதுக்கல்காரர்களை கடுமையாக தண்டிக்கணும். ஆக நீங்க குறிப்பிடுற மக்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் அவங்க கிட்ட வந்து என்ன வயசு அப்படின்னு கேட்போம். பத்து வயசுல இருந்து இருபது வயசு வரைக்கும் என்ன மார்க் எடுக்கிற அப்படின்னு கேட்போம். இருபதிலிருந்து முப்பது வயது வரைக்கும் என்ன சம்பளம் வாங்குற அப்படின்னு கேட்போம். முப்பதிலிருந்து ஐம்பது வரை எவ்வளவு சொத்து தேரும் அப்படின்னு கேட்போம். ஐம்பதிலிருந்து அறுபது வரை பிபி சுகர் எல்லாம் கண்ட்ரோலில் இருக்கா அப்படின்னு கேட்போம். அறுபதிலிருந்து எழுபது வரை பென்ஷன்லாம் கரெக்டா வருதா அப்படின்னு கேட்போம். எழுபதிலிருந்து எண்பது வரை இன்னும் வண்டி ஓடுதா அப்படின்னு கேட்போம். இவ்வளவுதாங்க, இவ்வளவுதாங்க மனித வாழ்க்கை. ஆனால் எங்களுடைய அரசாங்கம் அப்படி அல்ல. அது ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க். சமுதாயத்தின் சக்கரங்களை சுழற்றி கொண்டே இருக்கும் ஒரு எண்ணங்க அரசாங்கம். நண்பர்களே, ஒரு கடந்த மாதம் இந்த பக்கம் வழியே அப்படியே ஆந்திராக்கு போச்சு. ஒரு மனமிக்க மலர், ஒரு அழகான பூ. யாருன்னு பாக்குறீங்களா? மோந்தா புயல். அந்த சமயத்துல விவசாயிகளோட அறுவடை செஞ்ச நெல்லெல்லாம் டெல்டா விவசாயிகள்லாம் வருத்தத்துல இருந்தாங்களாம். என்னன்னா மழை நீர் பட்டு அந்த நெல்கள் எல்லாம் முளை விடுக்க ஆரம்பிச்சிடுச்சா, அவங்களுக்கு வந்து சரியான காசு கிடைக்கல. அப்போ அரசாங்கத்துக்கிட்ட அவங்க வேண்டுகோள் விடுத்தாங்க, நெல் கொள்முதல் செய்யுங்கள் என்று. நெல் கொள்முதல் என்றால் ஒரு விவசாயிகள் விளைவித்த நெல்லை அரசாங்கம் ஒரு நிர்ணயித்த விலைக்கு வாங்குவது. ஐம்பது நாட்களில் வர, இது வந்து ஒரு பத்திரிகை செய்திங்க, ஐம்பது நாட்களில் பத்து லட்சம் டன் நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்பட்டு அதை உற்பத்தி செய்த அந்த விவசாயிகளின் வீட்டில் உட உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் எல்லாம் கிடைப்பதற்கான வழிவகையை இந்த அரசாங்கம் செய்து கொடுத்தது. தனி மனிதர்களால் முடியுமா, இல்லை மக்களால் முடியுமா? நிறைய என்ஜிஓக்கள் இருக்குது. ஆனால் அரசாங்கம் செய்கின்ற அளவிற்கு அந்த உதவி மக்களை சென்று அடையாது. அதுக்கப்புறம் இந்த மக்களோட வேலை என்னன்னா, இரவெல்லாம் கண் முழிச்சு ஆஹ் நடிகர்களோட போஸ்டரை ஒட்டுவான். சோற்றில் அந்த விவசாயிகள் சேற்றில் கால் வைக்காமல் நாம் சோற்றில் கால் வைக்க முடியாது என்பதை பற்றிய சிந்தனை இவர்களுக்கு இல்லை. ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப் போடுவாங்க, லைக் போடுவாங்க, வீட்டுல சமைச்சது, கடைக்கு போனது, டூர் போனது, ஹோட்டல்ல சாப்பிட்டது, நான் கிண்டினது அத்தனையும் வாட்ஸ்அப்ல போட்டோ பிடிச்சி போட்டோ பிடிச்சி போட்டோ பிடிச்சி அப்லோட் பண்ணிட்டே இருப்பாங்க. இதுதான் மக்களின் நிலை. ஒருத்தன் கேட்டானா, பாட்டி இன்னைக்கு என்ன சமையல்னு. பூரி ரசம் அப்படின்னாங்களாம் பாட்டி. பூரிக்கு யாராவது ரசம் சாப்பிடுவாங்களான்னு கேட்டாங்களாம். நான் பார்த்தனே, இந்த கடை முக்குல நீ அந்த ஒரு பூரியில ஓட்டை போட்டு நீ போட்டு தண்ணி ஊத்தி ஊத்தி சாப்பிட்டுட்டு இருந்தேன். இவ்வளவு தாங்க மனிதர்கள். ஆக இந்தியாவில் மிக வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது இந்தியாவின் மிக சிறந்த தொலை அதாவது தகவல் தொலை தொடர்பு கோள், ஒரு செயற்கைக்கோள் நிறுத்தப்பட்டதுன்னு போன வாரம் ஒரு செய்தியை பார்த்தேன். நீங்க யோசிக்கலாம், என்னடா இது செயற்கைக்கோள்? நீங்க உங்க வீட்டுல ப தீபாவளிக்கு வாங்கின பட்டாசு ராக்கெட்லாம் விட்டீங்களா இல்லைன்னு தெரியல. இவங்க வந்து ராக்கெட் விடுறதெல்லாம் இங்க வந்து சொல்றீங்களே, நீங்க கேட்கலாம். எதற்காக இந்த செயல் நடைபெறுகிறது என்றால், வானிலை ஆராய்ச்சி, ஜிபிஎஸ், தொலை தொடர்பு, ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற நடவடிக்கையின் போது அத்துணை மக்களின் பாதுகாப்பையும் இந்த செயற்கைக்கோள்களின் வழியாகத்தான் உறுதி செய்யப்பட்டதாம். இப்படி ஒவ்வொரு மக்களும் நாடும் ஒவ்வொரு தனி மனிதனும் மிக சிறப்பாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று அரசாங்கம் வந்து அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு நேர்மையாக அவனை வாழ வழிவகை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறுக்கக்கூடாது. ஆக நல்லறம், நடுநிலை, நிலை தளரா நேர்மை, நினைத்தது முடிக்கும் நெஞ்சுரம், கொண்ட மக்கள் தலைவன் மலர வேண்டும் மலர வேண்டும் என்று ஒரு கவிஞன் எழுதுறான். நான் மக்களை குறை சொல்லவில்லை, என்னுடைய மக்களுக்கும் இது அத்தனை பண்புகளும் இருக்கிறது. ஆனால் அரசாங்கத்திற்கு ஒரு கூடுதல் போனஸாக ஆட்சி அதிகாரம், அவர்கள் சட்டமியற்றும் திறம் ஆகிய கூடுதல் ஒரு சலுகைகள் அவர்களுக்கு இருப்பதால் அரசாங்கத்தால் மட்டுமே நேர்மையான சமுதாயத்தை உருவாக்க இயலும். அந்த அரசாங்கத்தின் ஒரு திட்டம்தான் ஒவ்வொருவருக்கும் நேர்மையான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற இந்த கண்காணிப்பு விழிப்புணர்வு வாரமும் கூட yoga day, women's day, children's day அப்படின்னு எத்தனையோ டே இருக்கு. ஆனா கண்காணிப்பு மட்டும் ஒரு வாரமாக கொண்டாடப்படுவதும் அரசாங்கத்தின் முயற்சியே என்று கூறி நல்லதொரு தீர்ப்பை வழங்க உங்களுக்கு வேண்டுகோள் விடுத்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமை. அணியின் தலைவி என்ற பொறுப்போட பேசியிருக்கிறாங்க. வெற்றி பெற வைக்க வேண்டியது அவங்க கையில தான். அவங்க தானே கேப்டன். ஜெயிச்சாலும் கப்பு அவங்களுக்கு தான், அவங்க தான் வாங்கணும் இல்லையா? ஒரு பொறுப்போட பேசிட்டு போயிட்டாங்க. மனுநீதி சோழன் எங்கேயாவது பார்த்துருக்கோமா? பெத்த மகனை ஒரு கன்று ஆராய்ச்சி மணி அடிச்சது. ஆளுகால் ஜீவன் எவ்வளோ இருக்கு, நம்ம எங்கேயாவது மதிக்கிறோமா? இன்னைக்கு எல்லாம் வெட்டி வெட்டி சாப்பிட்டு இருக்கானுங்க. ஆனால் அன்று ஒரு கன்று ஆராய்ச்சி மணி அடித்து இறந்து போனதுக்காக அதோட தாய் ஆராய்ச்சி மணி அடிச்ச உடனே ஏத்ரா அதே தேர்லன்னா என்ன மாதிரி பாரி தங்கத்தாலும் வைரத்தாலும் வேஞ்ச அழகான தேர், ரொம்ப ஆசைப்பட்டு அவன் பண்ணியிருக்கான். சரிங்களா? ஏழு கடை ஏழு வள்ளல்கள் அந்த புஸ்தகத்தை வாங்கி படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். முல்லை படர்ந்து கீழே கடந்தது கொடி இல்லாம என்னன்னு கொடுத்துட்டு போயிட்டான். மயில் குளிர்ல நடந்து நடுங்குது அப்படின்னு உடனே பேரி தன்னுடைய போரை எடுத்துட்டு போய் போடுறான். இன்னைக்கு அது மாதிரி மக்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அரசாங்கம் என்ற ஒரு அமைப்பு இருந்தாதான் இதெல்லாம் வந்து பண்ண முடியும். அவங்களாம் யாரு? பாரி யாரு, பேரு யாரு, அண்ட் மனுநீதி சோழன் யாரு? அவங்களும் அரசாங்கம், அரசர்கள் அரசாங்கம் பண்ணலையா? இன்னைக்கு இருக்க அரசாங்கம் நம்முடைய இந்திய நாட்டின் பெருமை. இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? வந்தே மாதரத்துடைய நூத்தி ஐம்பதாவது ஆண்டு இன்னைக்கு. சரிங்களா? ப்ரோக்ராம்லாம் நடந்துட்டு இருக்கு டெல்லியில. ஆக அரசாங்கம் செயற்கைக்கோளை எதுக்கு போய் நிலைநிறுத்துது? மேல கேள்வி கேட்டு போயிருக்காங்க. நம்மளெல்லாம் பத்திரமா இருக்கணும். ஒரு புயல் கிராஸ் ஆச்சுன்னா எவ்வளவு அட்வான்ஸா தெரியுது நம்மளுக்கு, உருவாகும் போதே தெரியுது. நீங்க பத்திரமா வீட்டுல இருக்கிறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டு அரசாங்கம் தான் அப்படிங்கிறதுக்கான நிறைய சான்றுகளை போட்டுட்டு வின்னிங் ஷாட்ல கை வச்சுட்டு போயிட்டாங்க.